ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் திருக்குறள் போஸ்ட் பண்ணி. மேபி ஒரு டூ வீக்ஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கடைசியாக நம்ம பார்த்த திருக்குறள் ஐநூற்றி மூன்று. சரி, நம்ம ஏன் திருக்குறள் இதுன்னு விடை விடாமல் போட்டுட்ருக்கீங்க, திருனால என்ன பிரயோஜனம், இல்லைன்னா இதுக்கு சில பேர் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்பில் இருக்குது. அந்த மாதிரி இது ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததை கண்டிப்பாக முடிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. பாதி கிணறு தாண்டியாச்சு, ஐநூறுக்கு வந்தாச்சு. இன்னும் வந்து எட்நூறு கிட்ட தான் இருக்குது. எட்நூறு நை அதாவது ந தொள்ளாயிரமும் இருக்குது. வாங்க நம்ம முடிச்சிடலாம், சரிங்களா? எந்த ஒரு விஷயமுமே ஆரம்பிக்கிறது இடையில இடர்பாடுகள்லாம் கண்டிப்பாக வரும், கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இதை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். சரி, ஓகே. பால் பொருட்பால் அதிகாரம் தெரிந்து தெளிதல், ஆங்கிலத்தில் செலெக்ஷன் அண்டு கான்ஃபிடென்ஸ், அதாவது தெரிந்து தெளிதல். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு அதுலேருந்து ஒரு தெளிவை கொண்டு வர்றது, சரிங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டான ஒரு திருக்குறளோடு வந்திருக்கேன். லேட்டஸ்ட்னு சொல்ல முடியாது, வெல் நோன் திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தான். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். மிக்க குழல் அதாவது என்னென்னா, நம்மளுக்கு இது படித்தாலே புரியுது. குணம் நாடி, ஒருத்தவங்ககிட்ட இருந்த ஒரு குணத்தை, குணத்தைன்னா நல்ல பண்பை வந்து நம்ம எடு நம்ம அதை ஆராய்ந்து, குற்றத்தையும் நம்ம ஆராய்ந்து ஆராய்ந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எது இதில் அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நல்ல பண்பா இல்லை குற்றமான உணர்வா அப்படின்னு பார்த்துட்டு இதுலேருந்து அவங்க என்ன மாதிரி ஒரு நபர் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். குற்றம் அதிகமாக இருந்துச்சுன்னா தீயவர்கள் சொல்லலாம். குணம் நல்ல குணமும் இருக்குன்னா நல்லவர்கள் அப்படின்ற நிறைய நல்ல குணங்கள் இருந்தால் நல்லவர் சொல்லலாம். இது ரெண்டுமே கலந்து இருந்துச்சுன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுறாங்க, இல்லைன்னா அவங்க ச சந்தர்ப்ப சூழ்நிலையால் இருக்க செயல்படுற நபர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ English translation. Weigh well the good of each, his fails closely scan, as these or those prevail, so estimate the man. அதாவது so estimate the man, அதுதான் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட். எப்படி ஒருத்தவங்களை வந்து வேல்யூ பண்ணணும், அவங்களுடைய மதிப்பை எப்படி எடுத்துக்கணும்னா ரெண்டுத்தையுமே நம்ம வந்து எடை போடணும். என்ன ரெண்டும்? ஒன்று வந்து அவங்களுடைய குணம் சொன்னல, குட் குணம், இன்னொன்று வந்து அவங்களுடைய ஃபெயிலியர், என்ன குற்றம். இது ரெண்டுத்தையுமே ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன்னா ஆராயணும். ஆராய்ஞ்சிட்டு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வரணும், சரிங்களா? இதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க இந்த திருக்குறளில். ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.